அம்மா, இன்னும் என்னம்மா பண்ற? எனக்கு பசிக்குதுமா.
செய்யறம்மா, நீ கூட மாட ஏதோ ஒரு வேலை செஞ்சா பரவாயில்ல இல்லம்மா, போய் செல்லு பார்த்துட்டே படுத்துக்கிற.
சரிம்மா, அதை விடுமா. இப்போ எனக்கு பசிக்குதுமா, ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுமா.
உனக்கு எல்லா வேலையும் நானே தாண்டி செய்யணும். போற வீட்டுல போய் என்ன பண்ண போறியோ தெரியல. நான் இல்லைன்னா தான் அந்த அருமை உனக்கு தெரியும். இந்த இப்போதைக்கு அந்த பயிரை போய் சாப்பிடணும், செஞ்சு தாரேன்.
நீ என்னை விட்டு எங்கம்மா போக போற? நீ எப்பயும் என் கூட தான் இருப்ப. சீக்கிரம் செய் பார்க்கலாம்.
அம்மா ஊருக்கு போயிட்டு வரேன் சாமி, பார்த்து பத்திரமா வீட்டில் இரு சாமி. அம்மா வர்றதுக்கு 2 நாள் ஆகும் சாமி. அத்தை வீட்டில் சொல்லியிருக்கிறேன், அங்கே போய் சாப்பிட்டு இரு. போயிட்டு வரட்டுமாடா?
நீ சீக்கிரமா வாமா.
The next day.
அத்தை.
வாமா.
இல்லத்த, அம்மா இங்கே சாப்பிட்டுக்க சொன்னாங்க, பசிக்குது, அதான் வந்தேன்.
உட்காருமா, போயிட்டு வரேன். உங்க அம்மா எப்ப வரேன்னா?
அம்மா வரத்துக்கு 2 நாள் ஆகும்னு சொன்னாங்க அத்தை.
இங்க பாரு, அப்பயே சொன்னல, சொந்தக்காரங்க வீட்டுக்கு பக்கத்துல எல்லாம் குடி வர வேண்டாம்னு சொல்லிட்டு. உன் தங்கச்சி மாசத்துக்கு 4 நாளைக்கு ஊருக்கு போயிடுறா. உன் தங்கச்சி பிள்ளை இங்க வந்து உட்காந்துக்குது பசிக்குதுன்னு. உங்களுக்கு ஆக்கி போடத்தான் இங்க வந்தேனா? எல்லாம் என் தலை எழுத்து. என்ன பண்றது உங்களெல்லாம்?
அம்மா என்கின்ற ஒரு உறவு இல்லையென்றால் எவ்வளவு சொந்தம் இருந்தாலும் நாம் அனாதைதான்.